இப்ப நம்ம போன வீடியோல அ ஆ இ பார்த்தோம், காங்காச்சானா பார்த்தோம். இது ரெண்டும் சேர்த்து நம்ம டூ லெட்டர் வேர்ட்ஸ் வந்தா எப்படி படிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்ப இது ஆ, இது ப. ஆ ப. பாவை எழுதிட்டு எப்பவுமே செகண்ட் லெட்டர்ஸ் லாஸ்ட் லெட்டரை புள்ளி வச்சு படிக்கணும். நம்ம தமிழ்ல எப்படி இப்பு அப்படின்னு படி புள்ளி வச்சு படிக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ள புள்ளி வச்சுக்கணும். இப்ப இத அப்பு, இது பான்றதுனால பான் படிக்கக்கூடாது, அப்பு படிக்கக்கூடாது, இப்புன்னு படிக்கணும். அப் நம்ம இங்கிலீஷ்ல பார்த்தோம்னா அப் இந்த மாதிரி படிக்கணும். சரிங்களா? இப்போ இது வந்து உ, இது டா. உ அப்படியே எழுதிக்கிறோம். டாவை எப்படி படிக்கணும்? நம்ம என்ன சொன்னோம்? செகண்ட் லெட்டரு புள்ளி வச்சு படிக்கணும். புள்ளி வச்சு படினா இது டா, இட், உட்டு. நம்ம இங்கிலீஷ்ல படிக்கிறதா யூ டி, உட்டு. அட்டுன்னு படிக்க கூடாது, உட்டுன்னு படிக்கணும். அடுத்து அதுதான் நம்ம தமிழ்லன்னா உங்களுக்கு கரெக்டா ப்ரொனவுன்ஸ் வரும். நம்ம தமிழ்ல படிச்சோம்னா அட்டு அட்டு, ஆனா ஏடி தான் அட்டு படிப்போம். யூடின்றது போட்டுக்கிட்டீங்கன்னா நீங்க உட்டுன்னு படிக்கலாம். இப்ப கா லா, இந்த கா அப்படியே போட்டுக்கிறோம், லா போடுறோம். மேல என்ன சொன்னோம்? புள்ளி வச்சு படிக்கணும். கல். இப்ப இங்கிலீஷ்ல கேஏஎல் கல், இதுதான் படிக்கணும். டூ லெட்டர் வேர்ட்ஸ் இப்படிதான் படிக்கணும். அடுத்து இது நா, இது ரா. நா ரா மேல புள்ளி, இர் நர், என்ஏ ஆர் நர், இப்படி படிக்கணும். ஓகேங்களா? அடுத்து இது லா, இது டா. லா டா புள்ளி இட் லட்டு, என்ஏ டி நட், இப்படி படிக்கணும். இப்ப எடுத்ததுமே நம்ம டூ லெட்டர் வேர்ட்ஸ் இருந்துச்சா என்னன்னு படிக்கணும்? எடுத்ததும் ஆ இப் அப், உ இட் உட்டு, கா இல் கல், நா இர் நர், லா it let, இப்படி படிக்கணும். மா இன் மண், மண்.
மன். பா இல் பல். பா இல் பல். பல். ஜா இன் ஜன். ஜன். சா இச் சச். சச். டா இர் டர். டி ஏ ஆர் டர். மன் பல் ஜன் சச் டர். டா இக் டக். இங்கிலீஷ்ல டக். ரா இன் ரன். ரன். நம்ம மூணு மூணு சுழி நான்றதுனால டபுள் என் போட்டுட்டா ரன். ஏ இக் ஏக். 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 தா இப் தப். தப். D H A B தப். Shah it shut. Shut. Two letter words இப்படிதான் படிக்கணும். அடுத்து நம்ம த்ரீ லெட்டர் வேர்ட்ஸ் பார்க்க போறோம். த்ரீ லெட்டர் வேர்ட்ஸ் எப்படி படிக்கணும்னா ஃபா, இதை நான் முதல்ல சொல்லியிருக்கேன், இது வந்து ஃபான்னு சொல்லணும். ஃபா சா இல் ஃபசல். நம்ம டூ லெட்டர் வேர்ட்ஸ்ல செகண்ட் லெட்டரை புள்ளி வச்சு படிச்சோம். எப்பவுமே லாஸ்ட் லெட்டரை புள்ளி வச்சு படிக்கணும். இப்போ த்ரீ லெட்டர்ஸ் இருக்கிறதுனால இப்போ லாஸ்ட் லெட்டர் தேர்ட் லெட்டர் தான், இதுக்கு புள்ளி வச்சு படிக்கணும்.
ஃபா ஃபசல் ஃபசல் ஃப ச இல் ஃபசல். நெக்ஸ்ட் க லா இத் கலத். கலத். க லா இத் கலத். நெக்ஸ்ட் ஷா ஹா இர் ஷஹர். தேர்ட் லெட்டர்ல புள்ளி வைக்கணும் இல்லையா? ஷா ஹா இர் ஷஹர். ஷா ஹா இர் ஷஹர். இங்கிலீஷ்ல ஷஹர். நெக்ஸ்ட் நா மா இக் நமக். நா மா இக் நமக்கு. நமக்கு. நெக்ஸ்ட் சா ரா இல் சரல். S A R A L Saral. ச ரா இல் சரல். த்ரீ லெட்டர் வேர்ட்ஸ்லாம் நாம இப்படித்தான் படிக்கணும். இது எல்லாமே three letter words, third letter மேல புள்ளி வச்சு படிக்கணும். ம ஹ இல் மகள். ம ஹ இல் மகள். ஓகேங்களா? ஜ க இத் ஜகத். ஜகத். ந ஜ இர் நசர். நசர். க ரா இல் கரல்.
கரல். க ரா இல் கரல். ரா சா இம் ரசம். ரசம். ரா சா இம். திரும்ப சொல்லித்தரேன் பாருங்க. மா ஹா இல் மகள். ஜா கா இத் ஜகத். நா ஜா இர் நசர். இந்த ஜாவை கீழே புள்ளி வச்சிருக்கிறதுனால ஜாவை ஜான் படிக்கணும். நசர் நசர்னு படிக்கணும். கா ரா இல் கரல். ரா சா இம் ரசம். இப்ப four letter words. Four letter words நம்ம எப்படி படிக்கணும்னா, two letter words second letter மேல புள்ளி வச்சு படிச்சோம். Three letter words third letter மேல புள்ளி வச்சு படிச்சோம். இப்ப ஃபோர் லெட்டர்ஸ்ல செகண்ட் லெட்டர் மேலையும் ஃபோர்த் லெட்டர் மேலையும் நம்ம புள்ளி வச்சு படிக்க போறோம். மா இஸ் நா இத் மஸ்னத். மா இஸ் நா இத் மஸ்னத். மஸ்னத். அப்புறம் கா இட் பா it கட்பட். கட் but கட்பட். கட்பட். Next நா இட் கா it nut cut. Nut cut. Nut cut. Nut cut. Nut cut. Next உ ப வ இன். உ இப் வ இன் உப்வன்.
உப் ஒன், உப்வன், உப்புவன். நெக்ஸ்ட் ஜா it பா it Jat but, Jat but, Jat but. திரும்ப சொல்ல பாருங்க. மா is நயித் மஸ்னத், காயிட் பாயிட் கட்பட், நாயிட் காயிட் நட்கட், ஊயிப் வாயின் உப்வன், ஜாயிட் பாயிட் ஜட்பட், மாயிர் ஹாயிம் மர்ஹம், மர் ஹம், மர்ஹம், மாயிர் ஹாயிம் மர்ஹம், சாயிர் பாயிட் சர்பட், சாயிர் பாயிட் சர்பட், சர்பட், கா இர் ஜா இன் கர்ஜன், கர்ஜன், கா இன் பா இத் கண்பத், கண்பத், சா இர் ஹா இத் சர்ஹத், சா இர் ஹா இத் சர்ஹத், சர்ஹத். மர்ஹம், மாயிர் ஹாயிம் மர்ஹம், சாயிர் பாயிட் சர்பட், காயிர் ஜாயின் கர்ஜன், காயின் பாயித் கண்பத், சாயிர் ஹாயித் சர்ஹத். ஃபோர் லெட்டர் வேர்ட்ஸ் தான் படிக்கணும்.